ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு தரமான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, இன்னைக்கு சின்ன வெங்காயத்துல ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபியை நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணீங்களா மறுபடியும் மறுபடியும் வீட்டில் செஞ்சிட்டு இருப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போலாம். இந்த ஊறுகாய் பண்றதுக்கு முதல்ல ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் வாங்கிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு அதை வந்து நம்ம இட்லி குண்டான்ல எல்லா தட்டுலையும் அதை வந்து எடுத்து வச்சிருங்க. இது கூட ஒரு 8 பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணி அதுவும் நடுவில் எடுத்து வச்சுட்டு இட்லி குண்டானை மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடுங்க. வெங்காயம் வெந்துட்டு இருக்கும்போது நம்ம கிரைண்ட் பண்றதுக்கு தேவையான திங்ஸை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லி விதை ஆட் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமாட்டு இதை வந்து இறக்கி ஆறுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் விடுங்க. இது ஆறுறதுக்குள்ள நீங்க இட்லி குண்டான் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் வெந்திருக்கும். ஸோ அந்த வெங்காயத்தை எடுத்து இதையுமே ஒரு 2 நிமிஷம் ஆறுறதுக்கு வச்சுக்கலாம். அப்பதான் அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். வெங்காயம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமாட்டு மிக்சி ஜார்ல அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு அரைங்க. இன்ஃபேக்ட் நீங்க தண்ணியே விடாம அரைச்சிங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். பட் அரைக்க முடியல உங்க மிக்சியில அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டா போதும். தண்ணி விட்டு அரைங்க. அரைச்சதுக்கு அப்புறம் இப்படிதான் இருக்கும். நீங்க இவ்வளோ சாஃப்டா எந்த வெங்காயமும் இல்லாம நல்ல மையா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ட்ரை இன்கிரீடியன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அரைக்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற இந்த கடுகு, வெந்தயம், மல்லி விதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஊறுகாய் மசாலா அரைச்சாச்சு. ஸோ அரைச்ச மசாலா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். நமக்கு ரொம்ப திப்பியா இருக்கக்கூடாது. I think இதை விட வந்து நம்ம வந்து பவுடரா பண்ண முடியாது. ஸோ இதுவே வந்து நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு நீங்க அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன்ல ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்மளோட நார்மல் குக்கிங் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபுல்லாவே நல்லெண்ணெய் ஆட் பண்ண முடியும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நல்லெண்ணெய் கம்மியா இருக்கு அப்படின்னா 2 ஸ்பூன் மட்டும் போதும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கைப்படி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமாட்ட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடா இருந்ததுன்னா முகத்துல தெரிக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வெங்காயம் அந்த விழுது வந்து நீங்க ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார்ல ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து தண்ணி ஆட் பண்ணி அதையுமே நீங்க கொஞ்சம் கலக்கி இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ that அந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா வத்தட்டும். தண்ணி நல்லா வத்தினதுக்கு அப்புறமாட்டு கொஞ்சம் இந்த கலவை வந்து திக்கானதுக்கு அப்புறமாட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊறுகாய் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆட் பண்ண இந்த மசாலா எல்லாம் இந்த வெங்காயம் பேஸ்டோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணுங்க. எங்கேயும் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால வந்து நல்லா பொறுமையாக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ that அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த வெங்காயத்தில் நல்லா இறங்கட்டும். அதுக்கப்புறமாட்ட அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இன்னுமே கூட கொஞ்சம் அந்த வெங்காயம் அந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் அதை குக் ஆகிறதுக்கு விடுங்க. ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். அது குக்கான உடனே அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த எல்லோயிஷ் இல்லாமல் அந்த ஒரு ப்ரௌனிஷ் கலருக்கு வரும். அப்போ ஒரு அரை ஸ்பூன் கருப்பு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரெக்கார்டிங்கில் அது கேப்சர் ஆகலை. ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா திருப்பி ஃபைனலாக ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு தாறுமாறான வெங்காய ஊறுகாய் ரெடி. இது வந்து சுடு சாதத்துல போட்டு சாப்பிட்டீங்கன்னா சுடு சுடு சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இது நீங்க வந்து இட்லி, dosa, சாதத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலுக்கு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் போடுங்க. இதை மாதிரி இன்னும் நல்ல ரெசிபீஸோட நான் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Thank you so much friends. Bye.